இந்தியாவில் இருக்கும் மனித வளத்தை சிதைப்பதற்காக அந்நிய சக்திகள் பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது. அதில் ஒன்றுதான் இளைஞர்களை போதைப் பொருட்களுக்கு அடிமையாக்குவது. அப்படி செய்வதன் மூலம் இளைஞர்களின் சிந்திக்கும் திறனை முழுவதுமாக வேரோடு அழிக்கலாம். இதற்காக கட்டவிழ்த்து விடப்படும் சர்வதேச சதிதான் இது என யூகங்களும் இருக்கிறது. இருந்த போதிலும் கடந்த சில ஆண்டுகளாக இந்தியாவில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் பெருமளவு அழிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் NCB எனப்படும் தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு முழு வீச்சில் செயல்படுவதால் தான். NCB உள்நாட்டில் பரவ முயற்சிக்கும் போதைச் சங்கிலியை ஆரம்பத்திலேயே உடைத்தெறிந்து வருகிறது. இந்தியா முழுவதும் பல்வேறு கட்ட ஆபரேஷன்கள் மூலம் இந்திய இளைஞர் சக்தியை சீரழிக்கும் போதைப் பொருட்களை இளைஞர்களின் கைகளுக்கு செல்லாமல் பெருமளவில் தடுக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக கடந்த பிப்ரவரி மாதம் டெல்லியில் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருளை தேங்காய் பவுடர் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்படுவதாக NCBக்கு தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் 3 பேரை கைது செய்தன. அவர்களிடமிருந்து 50 கிலோ வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றின் சர்வதேச மதிப்பு 2000 கோடி. இதையடுத்து கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்ட முன்னாள் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டார். அதன் பின் சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் நடந்துள்ளதால் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. இவர்களது ஜாமீன் மனு சமீபத்தில் கூட தள்ளுபடியானது. மேலும் ஜாஃபர் சாதிக் ஜாமீன் மனு விசாரணை வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி ஒருவர் அறிவித்திருப்பதும் தற்போது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி NCB இந்தியாவில் ஒரு இடத்தை கூட விடாமல் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் ஜாஃபர் சாதிக் போன்ற குழுக்களை கண்டறிந்து வருகிறது. முக்கியமாக தமிழகத்தில் NCB அதிக கவனம் செலுத்தி வருகிறது. ஏனென்றால் தென் தமிழகத்தின் வாயிலாக இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவது சமீப காலமாக நடந்து வருவதாக சொல்லப்படும் நிலையில் ஜூன் மாதம் மணிப்பூரிலிருந்து முகமது ரியாசுதீன் என்பவர் உயர் ரக போதைப் பொருளான மெத்தம்பெட்டமைனை கடத்தி வந்ததால் கைது செய்யப்பட்டார். இந்த கடத்தலின் மூலம் கிடைத்த 1.45 கோடி ரூபாய் மற்றும் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கும் நெருக்கமாக இருக்கும் தமிழகத்தின் தென்கோடி ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் முகாமில் இருந்த கிருஷ்ணகுமாரி என்பவரிடம் ஒப்படைத்திருந்தார். இருவரிடமும் 1.47 கிலோ மெத்தம்பெட்டமைனை NCB பறிமுதல் செய்தது. தீவிர விசாரணையில் தொடர்ச்சியாக இவர்கள் இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்துவது அம்பலமானது. இதனால் மண்டபம் பகுதியை சுற்றி தற்போது NCB தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வருவதாக அதிகாரிகள் வட்டத்திலும் பேசப்படுகிறது. அமித்ஷாவின் ஒரு கண் வடகிழக்கிலும் இன்னொரு கண் தமிழகத்திலும் இருப்பதாக தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் வங்கதேசத்தின் வாயிலாக பல்வேறு பிரச்சனைகள் வடகிழக்கில் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதை முன்கூட்டியே சரி செய்வதற்கு அவர் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதேபோல இலங்கை மூலமாக தமிழகத்திற்கும் நாட்டிற்கும் எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவது பாராட்டிற்குரியது என சமூக ஆர்வலர்களும் கூறி வருகின்றனர்.